அ- அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இப்ப வந்து ஆஹ் ஆஹ் அம்மையார் வந்து இன்னைக்கு பேசுனதை வச்சுதான் வந்து ஒரு பின்னூட்ட கருத்தாக வந்து இங்க இந்த அவைக்கு வந்து பேச விரும்புறேன். ஆஹ் அதாவது வந்து நம்ம இந்த நூலினுடைய தலைப்புல இருந்து அப்படியே கொஞ்சம் வைடாவே போயிட்டோம். இப்ப இந்த நூலினுடைய இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு திறனாய்வு. இந்த திறனாய்வு குறித்து வந்து மிக விளக்கமா வந்து எல்லாருமே பேசணும். ஆஹ் திறனாய்வு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதனுடைய வகைகளை பத்தி வந்து பேராசிரியரும் பேராசிரியர் தமிழன் ஐயா வந்து விரிவா வந்து சொன்னாரு. அதனுடைய அடிப்படையில தான் அவங்க பண்ணதும் ஒரு திறனாய்வு தான். அது மதிப்பீடு இல்லை அப்படின்னாலும் அதுவும் வந்து ஒரு வகையில வந்து திறனாய்வு தான். இப்போ இப் இங்க கேட்கப்பட்ட எல்லா கேள்விகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து என்னுடைய இருபத்தி நாலு திறனாய்வுகள் வந்து நான் இது வரைக்கும் முடிச்சிருக்கேன். ஆஹ் சமீபத்துல கூட வந்து ஒரு வேற ஒரு தளத்துல வந்து அந்த திறனாய்வு கூட்டத்துல வந்து பங்கேற்று அதை வெ- வெ- வெவ்வேறு ஒரு கருத்தாக்கத்துல வந்து அதை பத்தி பண்ணியிருக்கோம். வா சுப மாணிக்கனார் அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆகச்சிறந்த பேராசிரியர், மூதறிஞர். அவர் வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல வந்து தமிழ்துறை தலைவராக இருந்தாரு. மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருந்தார். அவர் வந்து வள்ளுவம் என்ற நூலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து எழுதியிருந்தார். அந்த நூலை குறித்து வந்து வேறு ஒரு தளத்துல வந்து நாங்க கதிரவன் ஐயா உட்பட பலர் வந்து அதுல வந்து பேசியிருக்கிறோம். ஏறத்தாழ வந்து அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு முழு ஆய்வா எடுத்திருக்கோம். அதை நான் ஏன் இங்க குறிப்பிடுறதுக்கு தொடர்பு படுத்துறேன், ஏன் இந்த த இந்த இதோட வந்து கண்டெக்ஸ்டோட வந்து ஏன் நம்ம இது பண்றது தொடர்பு படுத்துறேன். ஏறத்தாழ வந்து அதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து பனிரெண்டு தலைப்புகள். அந்த பன்னிரெண்டு தலைப்புகளும் வந்து சொற்பொழிவு மாதிரி வந்து அவர் வந்து அந்த நூல்ல வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. வள்ளுவருடைய கருத்துக்கள் எப்படி இருந்தது, ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளுவர் எப்படி எழுதியிருந்தார் அந்த குறள் தற்போதைய சூழலுக்கு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல அந்த சூழலுக்கு வந்து எப்படி ஒப்ப ஒப்புமைப்படுத்திருக்கிறார். வள்ளுவருடைய மனதை வந்து அது வந்து ஒவ்வொரு சொற்பொழிவிலையும் வந்து ஒவ்வொரு சொற்பொழிவிலும் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது பக்கங்கள் இருக்கும். அந்த நாற்பது பக்கங்கள்ல வந்து பொருள் நிலை, பொருள் இன்மை நிலை, அதே மாதிரி வந்து அறிவு நிலை, கல்வி நிலை அப்படின்னு சொல்லிட்டு வெவ்வேறு தலைப்புல வந்து சொல்லியிருப்பாரு. அந்த ஒவ்வொரு தலைப்பிலும் அவர் சொன்னதுதான் வந்து உண்மை. வள்ளுவம் என்பதுதான் உண்மை. இப்ப நம்ம கேட்டிருக்கோமே இந்த கேள்விகள், விட்டு கொடுத்தல், அன்பு செலுத்துதல், எல்லாற்றுக்குமே வந்து அடிப்படை வந்து வள்ளுவம் தான். குறளை கற்றால் இந்த எந்த பிரச்சனையும் கிடையாது. அதை தான் தொடர்பு படுத்துறதுக்கு தான் வந்து இதை வந்து சொல்ல வந்தேன். இந்த எல்லா கேள்விகளுக்கான விடைகளும் குறளில் வந்து உண்டு. அந்த குறளை வந்து நம்ம வந்து மிக அருமையா கற்றோனாக்க வந்து இந்த எந்த பிரச்சனை எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கு, எல்லாத்துக்குமே அதுல வந்து இருக்கு. இறைமறுப்பு பத்தியும் சொல்றாரு, புலால் உண்ணாமை குறித்தும் சொல்றாரு. நம்ம நாம அதிகமா பேசணுமே டாஸ்மாக் டாஸ்மாக் வந்து ஐயா சொன்னாரு, கேரளத்துல யாரும் வந்து விழுந்து கிடக்கல, தமிழ்நாட்டுல வந்து இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து கருத்துக்கள் சொன்னாங்க. இந்த பிரச்சனை இப்ப இல்ல, ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இருக்கிறது. வள்ளுவர் காலத்திலே வந்து குடிச்சவன் இருந்தான்.
டைவர்ஸ் இருந்ததா? டைவர்ஸ் இருந்ததா?
அப்ப இருந்தது வந்து ஆணாதிக்க சமுதாயம் தான். அந்த கல்லுண்ணாண்மையை பத்தி வந்து மிக விரிவா வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. கள்ளு குடித்தலுடைய இதை பத்தி என்ன, தீமைகள் என்ன அப்படின்றத பத்தி சொல்லியிருக்காரு. ஏன் வந்து இந்த திறனாய்வு வேணும் அப்படின்னா, இப்ப அம்மையார் குறிப்பிட்டது போல வந்து ஒரு நூலை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி பிரிச்சு பிரிச்சு வந்து பண்ணும்போது வந்து அதனுடைய கருத்துக்கள் வந்து எல்லாருக்குமே போய் சேருது. நமக்கு வந்து ஒரு நூலினுடைய வெற்றி என்பது என்னன்னாக்கா வந்து அந்த ஆசிரியனுடைய உணர்வுகள் வந்து எல்லாரையும் வந்து போய் சேரணும். அதை வந்து இப்ப தேவதைகளுடைய பாதணிகள் அந்த நூலை இயற்றிய ஆஸ் அவருடைய உள்ள கிடக்கை, அவருடைய உள்ளத்தினுடைய உணர்வுகள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு வகையில வந்து போய் சேர்ந்திருக்கு. அவரே குறிப்பிட்டபடி அந்த நூலை குறித்து வந்து பரிதாபம் இருக்கக்கூடாது, மாறாக அதிலிருந்து ஏற்பட்ட தவறுகள், அதிலிருந்து ஏற்பட்ட எதிர்மறை விளைவுகளுக்கு வந்து நேர்மறையா நாம் என்ன பண்ண போறோம் அப்படின்ற எண்ணத்தை தான் வந்து கொண்டு வரணும். அதை வந்து அம்மையார் அருமையா குறிப்பிட்டாங்க. ஏனைய ஆஹ் நூலை குறித்து உரையாற்றவங்க அருமையா பேசினாங்க. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அந்த நிறைவா நம்ம.